தமிழ்கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro T V YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகுவாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். இன்று நாம் காண இருக்கின்ற ஜோதிட தலைப்பு மகம் நட்சத்திர சூட்சம பலன்கள். மகம் நட்சத்திரம், மகத்தில் பிறந்தவர் ஜகத்தை ஆழ்வார் என்று கூறுவார்கள். எல்லோருக்கும் உண்டா என்றால் எல்லோருக்குமே கிடையாது, சிலருக்கு மட்டுமே உண்டு. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், மறைந்த முன்னாள் தமிழ்நாடு முதல்வர் திரு செல்வி ஜெயலலிதா அவர்கள் மிதுன லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தில் பிறந்து முதல்வராக ஆட்சி செய்தார். அப்போ எல்லாருக்குமே இந்த அமைப்பு இருக்குமானா இருக்காது. சரி, பொதுவாக மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய சுபாவம் இயல்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பல்வேறு இடங்களுக்கும் பயணம் செய்வதில் ஆர்வமுடையவராக இருப்பார். நல்ல தோற்றப்பொழிவு உண்டு. புலமை மிகுந்தவர். நீரோடைகளில் நீர் பிரதேசங்களில் நீராடுவதில் அளவிலா ஆனந்தம் அடையக்கூடியவர். வாசனாதி திரவியங்களை ஈடுபாட்டுடன் பயன்படுத்தக்கூடியவர். பொன் பொருள் ஆடை ஆபரணம் மிகுந்தவர். சரீரத்தின் வலது பாகத்தில் மச்சம் மறு அடையாளம் உண்டு. நீதி நெறிகளை மதித்து நடக்கக்கூடியவராக இருப்பார். இவங்களுடைய பலம் பலகீனம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்குறது. அப்போ ஒரு ஆறு மணி நேரமாவது உறக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. நான்கு மணி நேரம் கோழி தூக்கம் அது மன உளைச்சலை ஏற்படுத்தும். இப்போ நீதி நெறி தவறாதவர் அப்படின்னு சொன்னோம். எல்லாரும் அப்படி இருப்பாங்களா அப்படின்னா, மகம் நட்சத்திரத்தில் இருக்கும் சந்திரனை ராகு கேது சனி சம்பந்தப்பட்டு இருந்தால் நீதி நெறியை ஊருக்கு கடைபிடிப்பார்கள். ஆனால் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக மீறக்கூடியவர்களாக இருப்பார்கள். முரண்பாடான சுபாவம் உடையவராக இருப்பார்கள். அடுத்து மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் எதிரிகளுக்கு யமனைப் போல தோற்றம் அளிப்பவர்கள். கோபத்தில் கண்கள் சிவக்கும். அதீத ஆசைகள் நிரம்பியவர். குரு பார்வை இருந்தால் சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை உண்டு.
சிகப்பான தேகம் உடையவர், செம்பட்டை தலையராக இருப்பார். அப்போ என்ன அப்படின்னா தலைமுடியை சரியாக பராமரித்து வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். அடுத்தது மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள், குறிப்பாக ராகு கேது சனி சம்பந்தப்பட்டு இருந்தால் கபட புத்தி அதிகம் இருக்கும். தீக்காயம் ஏற்பட்டு தழும்பு ஏற்படும். ஜாலி பேர் வழி, அதாவது குதூகலமாக களிப்புடன் வாழ வேண்டும் என்று எண்ணுபவர். வெட்கத்திலும் கோபத்திலும் கண்கள் சிவக்கும். ஏன் வெட்கத்திலும் கண்கள் சிவக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, மகம் ரெண்டு சந்திரன் நவாம்சத்தில் சுக்கிரனின் வீடாகிய ரிஷபத்தில். ஒருத்தர் மீன லக்னத்தில் பிறந்து சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்து சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்டு இருந்தால் பெண்கள் தொடர்பால் பால்வினை நோய்க்கு ஆளாக நேரிடும். அல்லது மீன லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் கன்னியில் நீசமடைந்து ராகு கேது சனி சம்பந்தப்பட்டு இருந்து மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்தாலும் பெண்கள் தொடர்பினால் பால்வினை நோய்க்கு ஆளாக நேரிடும். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் ஆற்றல் மிகுந்தவர். அதே நேரத்தில் உடல்நலக் கோளாறுகள் அவ்வப்போது ஏற்படும். பலசாலியாக இருப்பான், பத்து பேர்த்த அடிப்பான், திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல செத்துடுவான். அப்போது உடலை எல்லா விதத்திலும் வெறும் தசையில் மட்டும்தான் உயிர் இருக்குதுன்னு நினைக்காம உள் உறுப்புகள் அதுவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு அக்கறையோட உடல் நலத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். சாந்தமான பேர்வழி. குரு பார்வை இல்லாமல் ராகு கேது சனி சம்பந்தப்பட்டு இருந்தால் தீயவராக இருப்பார். அதுவும் மகர லக்னத்தில் பிறந்து அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்து அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்து சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தால் நெஞ்செழுத்தக்காரனா என்னதான் அடித்து கேட்டாலும் உண்டானதை சொல்ல மாட்டான், தீயவனாக இருப்பான். அதிக விருப்பங்கள் உடையவன்.
அதே நேரத்தில் தனுசு லக்னத்தில் பிறந்து அல்லது மேச லக்னத்தில் பிறந்து குரு பார்வை பெற்று இந்த மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு பரிசுத்த எண்ணம் உடையவராக உத்தமராக திகழ்வார். அப்போது ஒரே ராசி நட்சத்திரம் பாதம்னாலும் கூட எந்த லக்னங்கிறத பொறுத்தும் இதர கிரகங்களுடைய தொடர்பை பொறுத்தும் எந்த அளவுக்கு பலன்கள் நுட்பமாக மாறுபடுது பார்த்தீங்களா? அடுத்து மகம் நட்சத்திரம் நான்காம் பாதம், நவாம்சத்தில் சந்திரன் ஆட்சி பலம் பெறுவார். நற்பண்பு உடையவர், மனைவியின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பார். அதே நேரத்தில் மேச லக்னமாக ஒருவர் பிறந்து சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சந்திரன் இருந்து புதன் சேர்க்கை பெற்று இருந்தாலோ அல்லது பார்வை செய்து இருந்தாலோ சொறி சிரங்கு படை இவற்றால் ஜாதகர் அவதிப்பட நேரிடும். அதே மாதிரி மீன லக்னத்தில் பிறந்து புதனோ சுக்கிரனோ இந்த மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கும் சந்திரனுடன் சேர்க்கை பெற்றோ பார்வை பெற்றோ இருந்தால் சொறி சிரங்கு தொல்லைக்கு ஆளாக நேரிடும். மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்து ராகு கேது சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருந்தால் மனக்கவலைக்கு ஆளாக நேரிடும். கடக லக்னம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவராக இருந்தால் இனிமையாக பேசக்கூடியவராக பேச்சாளராக திகழக்கூடிய யோகம் உண்டு. அதுவும் குரு சம்பந்தப்பட்டு இருந்தால் அந்த சொற்பொழிவு மூலமாக பெயரும் புகழும் தனவரவும் பொருளாதார பலமும் நிறைந்தவராக ஜாதகர் திகழ்வார். மகம் நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா பூரம் பரணி நட்சத்திரக்காரர்கள் மூலமாக குடும்ப பொருளாதார பலம் அபிவிருத்தி கிடைக்கும். சுவாதி சதயம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மூலமாக நல்ல அன்பும் அரவணைப்பும் ஆதாயமும் கிடைக்கும். நாய்களுக்கு உணவு வழங்குவது மேன்மையான பலன்களை தரும். திருவாதிரை நட்சத்திரம் அன்று சிவபெருமானை வழிபடுவது, சுவாதி நட்சத்திரம் அன்று நரசிம்மரை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும்.
அடுத்து அஸ்தம் நட்சத்திரக்காரர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரக்காரர்களிடம் தனிப்பட்ட அந்தரங்க விஷயத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ரேவதி நட்சத்திரக்காரர்களிடம் வரவு செலவு வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அடுத்து விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இவர்களிடமும் கவனமாக சற்று விலகி இருப்பது நல்லது. மொத்தத்தில் மகம் நட்சத்திரம், அதுவும் மாசி மாதத்தில் ஒருவர் பிறந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்து அதுவும் பௌர்ணமி திதியாக இருந்தால் சூரியனை கண்ட பனி போல வாழ்வில் துயரங்கள் ஏற்பட்டாலும் விலகி ஓடும். குருவும் சம்பந்தப்பட்டு இருந்தால் மேன்மையான பலன்கள் ஜாதகருக்கு உண்டு. நேயர்களே, நட்சத்திரங்களின் வரிசையில் நாம் ஒவ்வொரு நட்சத்திரமாக பலன்களை கொடுத்து வருகிறோம். நட்சத்திரம் மற்றும் உங்கள் ஜாதக கிரக அடைவு ரீதியாக பலன்கள் நுட்பமாக மாறுபடும். உங்கள் ஜாதகத்திற்கான வழிகாட்டுதல் பெற விரும்பும் அன்பர்கள் அடியேனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது பதினைந்து தொண்ணூற்றி ஏழு பதினேழு என்ற எண்ணிற்கு உங்கள் சுய ஜாதக விவரத்தை அனுப்பி தகுந்த தட்சணை கால அவகாசத்தின் பேரில் ஜாதக ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாம் சந்திப்போம். நமது சேனலை பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.